ஹலோ வியூவர்ஸ், நம்ம தெய்வீக தொடுதல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்கள் எல்லாருக்கும் எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். தெய்வீக தொடுதல் நிகழ்ச்சியை பார்த்து கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் செய்த நன்மைகளை நீங்கள் கடந்த வாரம் நம்ம ப்ரேயர் அண்ட் கேர் கால் சென்டருக்கு 180 பேர் கால் செய்து உங்களுடைய ஜெப உதவியை நீங்கள் பெற்றுக்கொண்டிருக்கீங்க. உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்களுக்கும் ப்ரேயர் உதவி தேவையா? திரையில் தெரிகிற இந்த லேண்ட்லைன் என்ன தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜெப குறிப்புகளையும் உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். மேலும் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களுடைய சாட்சிகளையும் உங்களுடைய ஜெப குறிப்புகளையும் எங்களுக்கு ஆடியோ மெசேஜ் மூலமாகவோ அல்லது டைப்பிங் மெசேஜ் மூலமாகவோ நீங்கள் எங்களுக்கு அனுப்பி வைக்கலாம். நம்ம prayer and care call team உங்களுக்காக ஒவ்வொரு நாளும் காலை 9 மணிலிருந்து மாலை 5 மணி வரைக்கும் ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறாங்க. நீங்கள் அவர்களை தொடர்பு கொண்டு ஜெப ஆலோசனை பெற்றுக்கொள்ளும்படி நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தெய்வீக தொடுதல் நிகழ்ச்சி உங்களைப் போல அநேகருடைய வாழ்க்கையில ஆசீர்வாதமாக இருக்கு. இந்த நிகழ்ச்சியை அநேக மாவட்டங்களிலும் மாநிலங்களிலும் கண்டு கர்த்தர் அவர்கள் வாழ்க்கையில செய்த நன்மைகளை எல்லாம் எங்களோட ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் ஒரு சில சாட்சிகளை நான் இப்போ உங்களுக்காக வாசிக்க போறேன். முதலாவது சிஸ்டர் டயானா கர்நாடகாவில இருந்து தெரிவிச்சிருக்காங்க. என்னுடைய கசின் லீனா அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க. அவங்க ஃபஸ்ட் டைம் ஸ்கேன் செய்ய போகும்போது டாக்டர் ஸ்கேன் ரிப்போர்ட் பார்த்துவிட்டு குழந்தைக்கு ஹார்ட் பீட் இல்லை, நீங்கள் சென்று 15 நாள் கழித்து மீண்டும் மறுபடியும் வந்து ஸ்கேன் எடுங்க என்று சொல்லிட்டாங்க. அவர்கள் மிகவும் பயத்தோடு இருந்தார்கள். நானும் என்னுடைய கசினுக்கு அப்படி எந்த குறையும் வரக்கூடாது என்று நினைத்து உங்கள் ப்ரேயர் அண்ட் கேர் கால் சென்டருக்கு கால் செய்து ஜெபிக்கும்படி கேட்டுக்கொண்டேன். 15 நாள் கழித்து டாக்டரே வியக்கும்படியாய் ஸ்கேன் ரிப்போர்ட்டில் குழந்தையோட வளர்ச்சி ரொம்பவே நல்லாக இருந்தது. அது மட்டும் இல்லை, ஹார்ட்பீட் எல்லாம் நார்மலாக இருந்துச்சு. ஜெபித்த உங்களுக்கு நன்றின்னு தெரிவிச்சிருக்கீங்க சிஸ்டர். God bless you. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார். இரண்டாவது சாட்சி சிஸ்டர் சந்திரகலா சென்னையிலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. என்னுடைய மகனுக்கு 6 வயதாகிறது. அவனுடைய கழுத்தில் திடீரென 2 கட்டிகள் தென்பட்டன. என்ன கட்டியாய் இருக்குமோ என்று மிகவும் பயந்து விட்டேன். உங்கள் டிவி நிகழ்ச்சியை பார்த்துவிட்டு அதில் நீங்கள் படித்த சாட்சிகளை கேட்டேன். எனக்கும் என் மகனுக்கு ஒரு அற்புதம் நடந்தால் நலமாய் இருக்கும் என்று தோன்றியது. உடனே உங்கள் பிரேயர் அண்ட் கேர் கால் சென்டருக்கு தொடர்பு கொண்டு என் மகனுக்காக ஜெபிக்கும்படி கேட்டுக்கொண்டேன். அவர்களும் மிகுந்த பாரத்தோடு ஜெபித்தார்கள். ஜெபத்திற்கு பிற்பாடு அவனுக்கு அந்த கட்டி மறைந்தது. ஒரு அற்புத சுகம் கிடைத்து அவன் இப்பொழுது நன்றாக இருக்கிறான். ஜெபித்த உங்களுக்கு நன்றின்னு தெரிவிச்சிருக்கீங்க sister. God bless you. Thank you so much. என்ன நேர்களே, சாட்சிகளை நீங்க கேட்டீங்களா? கர்த்தர் அவர்கள் வாழ்க்கையில செய்த அற்புதங்களை எவ்வளவு அருமையா எங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இதே போல அற்புதங்களை நீங்க உங்க வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள விரும்புறீங்களா? தொடர்ந்து வருகிற நம்ம பாஸ்டர் கிறிஸ்டோ அவங்களுடைய நிகழ்ச்சியை சேனல் மாத்தாம பார்த்துட்டு வாங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையிலையும் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் செய்வா. அதே போல உங்க அன்பான காணிக்கைகளினால நம்ம லிவிங் காட் மினிஸ்ட்ரியை நீங்க தாங்கும்படியா நாங்க அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். திரையில் தெரிகிற இந்த பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயிலை பயன்படுத்தி உங்கள் அன்பான காணிக்கைகளை நம்ம மினிஸ்ட்ரிக்கு நீங்க அனுப்பி வைக்கலாம். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. வாங்க நேயர்களே, நிகழ்ச்சிக்குள்ளாக செல்லலாம்.
Welcome back to தெய்வீக தொடுதல் நேயர்களே. இந்த நாள் மிக முக்கியமான ஒரு காரியத்தை உங்களோடு கூட நான் பேச போகிறேன். நான் வாசிக்கிற வசனத்தை முதலாவது கேளுங்க. அதற்கு பிற்பாடு இந்த எபிசோட்ல யாருக்கு கர்த்தருடைய ஆவியானவர் ஊழியம் செய்ய போகிறாங்கன்னு நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. அருமையான லூக்கா எழுதிய புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 79வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்க போகிறேன். நம்முடைய கால்களை சமாதானத்தின் வழியிலே நடத்தவும் அவ்விரக்கத்தினாலே உன்னதத்திலிருந்து தோன்றிய அருணோதயம் நம்மை சந்தித்திருக்கிறது என்றான். இந்த வார்த்தையை பார்த்தீங்களா? உன்னதத்திலிருந்து ஒரு அருணோதயம் நம்மை சந்தித்திருக்கிறது. இந்த எபிசோட்ல உங்களை பார்த்து நான் பேச போகிற இந்த ஸ்பீச்சுடைய தலைப்பு என்ன தெரியுங்களா? உனக்கு வேண்டிய ஒரு உன்னத சந்திப்பு. ஆமா, தேவன் உங்களுக்கு ஒரு உன்னத சந்திப்பை இந்த சீசன் கொடுக்க விரும்புகிறார். அதை பற்றி தான் இந்த வசனம் இங்கே சொல்லுகிறது. எதுக்காக உன்னத சந்திப்பு? இங்க வார்த்தை இருக்கு, நம்முடைய கால்களை சமாதான வழியில நடத்தவும் அந்த இரக்கத்தினாலே, தேவன் மனுஷன் மேல வைத்த இரக்கத்தினாலே உன்னதத்திலிருந்து, தேவனிடத்திலிருந்து ஒரு அனுபவம், ஒரு உன்னத சந்திப்பு நமக்கு கிடைத்தது என்று வேதவசனம் சொல்லுகிறது. இந்த உன்னத சந்திப்பு யார் தெரியுங்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். ஆனா அதுக்கும் முன்பாக உங்களுக்கு முதலாவது இந்த உன்னத சந்திப்பு உங்களுக்கு ஏன் வேண்டும் என்று நான் சொல்ல போகிறேன். அப்படின்னா என்ன உன்னத சந்திப்புன்னு சொல்றோமே? சரி, இந்த பூமியில உங்கள் வாழ்க்கைக்கு, உங்கள் எதிர்காலத்திற்கு, உங்கள் இந்த சூழ்நிலைக்கு ஒரு மாற்றம் தேவை என்றால் தேவனால் அந்த மாற்றத்தை கொடுக்க முடியும். ஆனா தேவன் உங்க வாழ்க்கையில சில முக்கியமான மனிதர்கள், முக்கியமான அனுபவங்களை கொண்டு வருவார். இந்த அனுபவம் உலகத்துல உங்களுக்கு நடந்தாலும் இது உலகத்தால உங்களுக்கு நிச்சயிக்கப்பட்ட அனுபவம் இல்லை. இது தேவன் உங்களுக்காக பரலோகத்துல அவர் ஏற்பாடு செய்த ஒரு அனுபவம். அங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது, இங்க உங்களுக்காக பிராக்டிக்கலா நடக்குது. அதனால தான் அந்த அனுபவத்துக்கு பேரு ஒரு உன்னத சந்திப்புன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். சரி, இந்த சீசன் நீங்க யாரு என்ன சூழ்நிலையில தெய்வீக தொடுதல் நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, ஒருவேளை ஒரு பிஸ்னஸ் மேனா நீங்க இருக்கலாம். நீங்க யாரோ ஒரு நல்ல பார்ட்னர் எனக்கு தேவன் கொடுப்பாரா, அந்த பிஸ்னஸ்ல நான் அந்த பார்ட்னர் இருந்தா அடுத்த நிலைக்கு நான் போவேனே, எனக்கு உதவி செய்ய யாராகிலும் இந்த சூழ்நிலையில வருவாங்களா, ஒரு லைஃப் பார்ட்னரை ரொம்ப நாளா தேடிட்டு இருக்கிறேனே, எனக்கு வேண்டிய ஒரு அருமையான வாழ்க்கை துணைய தேவன் கொடுப்பாரா, இப்படி பல காரியம் பல சூழ்நிலையில நீங்க இருப்பீங்க. உங்களுக்கு தேவை என்ன தெரியுங்களா? தேவன் வைத்திருக்கிற ஒரு உன்னத சந்திப்பு. இந்த உன்னத சந்திப்புன்னு சொல்லும்போது என் வாழ்க்கையில நடந்த ஒரு உண்மையான சம்பவம் ஞாபகம் வருகுது. உங்களுக்கு அதை பற்றி நான் சுருக்கமா சொல்றேன். என்னுடைய லைஃப்ல ஏற்கனவே நான் பல எபிசோட்ல சொன்ன மாதிரி ஒரு குறிப்பிட்ட வேலை, அதாவது மெரைன் இன்ஜினியர் ஆக வேண்டும் என்ற ஒரு பெரிய கனவு என் வாழ்க்கையில இருந்தது. ஆனா அந்த எக்ஸாம் எல்லாம் எழுதி முடித்து அந்த இடத்தில் சேரும் தருவாயில் என்னுடைய கல்லூரி பருவத்துல அந்த கனவில் நிறைவேறாதபடிக்கு தடை வந்தது. அப்போ ஒரு நாள் நான் என்னதான் படிக்க போறேன், என் எதிர்காலம் எப்படிதான் இருக்கும்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு நான் ஒரு விரக்தியோடு கூட ஒரு படியில் நடந்து கீழே வந்து கொண்டிருக்கிறேன். அப்போ திடீர்னு தவறுதலா என் கையில் வைத்திருந்த என்னுடைய ஃபைல் அப்படியே கீழே போட்டுட்டேன். என் மார்க் ஷீட் எல்லாம் கீழே விழுந்துருச்சு பாருங்க. அப்போ விழுந்த எல்லா பேப்பரையும் எடுத்து எனக்கு கொடுக்கும்படியாய் இன்னொரு ஒரு பிரதர் உதவி செய்தார். அவர் என்னிடத்தில் சில காரியத்தை கேட்டு விசாரித்த போது அந்த இடத்துல அவர் மூலமாக நான் வேறு ஒரு படிப்பு படிக்கவும் கனடா தேசத்துக்கு போய் கம்ப்யூட்டர் படிப்பை தொடரவும் எனக்கு ஒரு வாய்ப்பு ஏற்பட்டது. அந்த சந்திப்பு பூமியில நடந்த ஒரு சின்ன சந்திப்பு தான். ஆனா என் லைஃப்ல அது ஒரு உன்னத சந்திப்புன்னு நான் சொல்லுவேன். ஏன் தெரியுங்களா? அந்த சந்திப்புக்கு பிற்பாடு என் லைஃப்ல ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் ஏற்பட்டது. அது மாத்திரம் இல்லை, அப்படி இந்த ஊழியத்தில் இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியில நான் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறேன்ல, அதுவே இப்படிப்பட்ட பூமியில ஒரு உன்னத சந்திப்பு நடந்த பிற்பாடு தேவன் எனக்கு ஏற்படுத்தின ஒரு வழிவாசல். அப்போ மனுஷன் வாழ்க்கையில தேவன் ஒரு உன்னத சந்திப்பை கொடுக்கிறது உண்மையா இல்லையா?
உங்க லைஃப்ல கூட அப்படிப்பட்ட ஒரு சந்திப்பு ஆண்டவர் நிச்சயம் கொடுக்க தான் போகிறார். எல்லாருக்கும் கொடுப்பாரு. கிறிஸ்துமஸ் சீசன்னாலே உன்னத சந்திப்பு தான். ஏன்? பைபிள்ல பழைய ஏற்பாட்டுல கடைசி புஸ்தகம் மல்கியா என்ற புஸ்தகம். புது ஏற்பாடுன்னு இருக்குது பாருங்க, இயேசுநாதர் வந்த பிற்பாடு எழுதப்பட்டது. அதில் முதல் புஸ்தகம் மத்தேயு என்ற புஸ்தகம். இது இரண்டு புஸ்தகத்துக்கும் இடைப்பட்ட காலம் இருக்குல்ல, 400 வருஷங்கள். இந்த 400 வருஷங்கள்ல பைபிள்ல தேவன் வெளியரங்கமாய் செய்தார், மனிதனை சந்தித்தார், தேவன் இதை பேசினார் என்று அந்த இடத்தில் எங்கேயும் குறிப்பிடப்படல புஸ்தகங்கள்ல. அங்க ஒரு சைலன்ஸ், ஒரு கேப் இருந்தது. அப்போ மக்களுக்குள்ள ஒரு எண்ணம், அவங்க தொடர்ந்து மத வழிபாடுகளை செய்தார்கள், பலிகளை ஏறெடுத்தார்கள், அவங்க எல்லாம் கோயில்களுக்கு போனாங்க. ஆனா அவங்க வாழ்க்கையில தேவனோடு கூட ஒரு சந்திப்பு இல்லாம ஒரு மத கோட்பாடுகளை, பண்டிகைகளை, எல்லா சாங்கிய சம்பிரதாயங்களை அப்படியே நிறைவேற்றிட்டு இருந்தாங்க. 400 ஆண்டு காலம் முடிகிற தருவாய்க்குள்ள பலர் ஜெபிக்கிறாங்க, ஐயோ ஆண்டவரே, எங்களுக்கு எப்பதான் ஒரு உன்னத சந்திப்பை நீர் கொடுப்பீரு, அந்த மெசியா ரட்சகர்னு யாரையோ சொல்றீரே, அவர் எப்போ வருவாரு, அவரை எங்க கண்கள் எப்போ காணோம், நாங்கள் எல்லோரும் இந்த மத கோட்பாடினால், பழைய ஏற்பாடு கட்டளைகளினால், அந்த நியாயப்பிரமாணம் என்ற திட்டத்தினால ஒடுக்கப்பட்டு இருக்கிறோமேன்னு சோர்ந்து போய் ஒரு தேவனுடைய சந்திப்புக்காக ஏங்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல தான் நான் வாசித்த இந்த வசனம் வந்தது. எப்போ ஆண்டவர் திடீர்னு மக்களை சந்தித்தார். 400 ஆண்டுகள் முடிந்தது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திடீரென்று அவர் தோன்றினார், அவர் உதித்தார். அந்த அருணோதயம், அந்த வெளிச்சம், அந்த உதயம், ஆண்டவருடைய தயவு நம்மை வந்து சந்தித்தது என்று இந்த வசனம் சொல்லுகிறது. இதே வாக்குத்தத்தத்தை இந்த சீசன் யாரெல்லாம் ச்சே என்னை தூக்கிவிட ஒரு ஆள் இல்லைன்னு சொல்றவங்களா நீங்க, எனக்கு மாத்திரம் யாராவது ஒரு சப்போர்ட்டா இருந்தா என் வாழ்க்கையில நான் நல்லா வந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்களா நீங்க, உங்களுக்காக தான் இந்த வார எபிசோடே. யாரோ ஒருவர், நான் தனியா இருக்கிறேன், எனக்கு யாருமே இல்லை, இந்த காரியத்துல என்னை உயர்த்த யாராவது இருந்தா என் வாழ்க்கை நல்லா வரும்னு இருக்கிறவங்க எல்லாருக்கும் இந்த சீசன் கர்த்தர் ஒரு உன்னத சந்திப்பை கட்டாயம் அவர் கொடுக்க தான் போகிறார். நீங்க ஆயத்தமா இருங்க. இந்த காலத்துல அந்த நபரை நீங்கள் சந்திக்க போகிறீர்கள். பைபிள் ஃபுல்லா உன்னத சந்திப்புகளால நிரப்பப்பட்ட ஒரு புஸ்தகம். எப்படி ஆபிரகாம்னு ஒரு மனிதன், அவன் வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் தேவைப்பட்டது, செல்வம் தேவைப்பட்டது. திடீரென்று ஒரு நாள் மெல்கிசேதேக் என்ற ஒரு ராஜாவை சந்திக்கிறான். அது பூமியில ஏற்பட்ட சந்திப்பா இருந்தாலும் தேவன் அவனுக்காக நிச்சயித்த ஒரு சந்திப்பு. அவன் வாழ்க்கையில ஒரு குழந்தை இல்லாமல் இருந்தான். அந்த ராஜாவை வைத்து தேவன் அவனை ஆசீர்வதித்தார். உன் வாழ்க்கையில நீ இப்படி இருப்ப, நீ உயர்ந்து இருப்ப அப்படின்னு சொல்லி அந்த ராஜா அவனுக்கு சில ஆசீர்வாதங்களை கொடுத்தார். அது தேவன் அவனுக்கு ஏற்படுத்தின ஒரு உன்னத சந்திப்பு. அதே போல பல மனிதர்களுக்கு ஆண்டவர் இப்படிப்பட்ட சந்திப்புகளை ஏற்படுத்துகிறார். யோசேப் என்ற வாலிபன் 17 வயதுல தேவன் அவனுக்கு ஒரு கனவு கொடுத்தார். ஒரு நாள் நீயும் ஒரு பெரிய மனிதனாக வருவ, ஒரு ராஜாவை போல நீ வருவ, அன்று உன் உற்றார் உறவினர்கள் உன் இரத்த பந்தங்கள் கூட உனக்கு முன்பாக தாழ பணிவார்கள் என்று ஒரு உயர்வை அவன் மேல உரைச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அவன் வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா பல விதமான வீழ்ச்சி இருந்தது. ஏற்ற காலத்துல அவனுக்கு தேவனுடைய கண்கள்ல ஒரு தயவு கிடைத்தது. அவன் சிறையில செய்யாத தவறுக்காக தண்டனை அனுபவித்து கொண்டிருந்த நாட்கள்ல அந்த எகிப்துடைய ராஜா பார்வோன் அவனை குறித்து கேள்விப்பட்டு சொன்னார், யாருப்பா அந்த யோசேப்பு, அவனை கொஞ்சம் கூட்டிக்கிட்டு வாங்கன்னு. உடனே போய் அந்த ஜெயிலர், அந்த வார்டன் அந்த யோசேப்பை தட்டி கூப்பிட்டு சொன்னார், ராஜா உன்னை பார்க்கணும்னு சொல்றாரு. பாருங்க, யோசேப்புக்குள்ள எவ்வளவு ஒரு பெரிய சந்தோஷம். அந்த சந்திப்பு பூமியில ஏற்பட்டாலும் அதை அவனுக்கு கொடுத்தது யார் தெரியுங்களா? தேவனாகிய கர்த்தர் அந்த நேரத்துல அந்த டைம்ல அதை அவனுக்கு ஏற்படுத்தி கொடுத்தார். பைபிள்ல சவுல் என்ற ஒரு ராஜா கழுத தொலைஞ்சிருச்சேன்னு சொல்லிட்டு ராஜா ஆகிறதுக்கு முன்பாக ஒரு சாதாரண வாலிபனாக கழுதையை தேடி ஓடினார். அவருக்கு பாருங்க ஒரு பெரிய தீர்க்கதரிசி, அவர் பேர் சாமுவேல். அந்த சாமுவேலோட ஒரு திடீர்னு ஒரு மீட்டிங் நடந்தது. அந்த மீட்டிங்க்கு பிற்பாடு அந்த சாமுவேல் அந்த சவுலை அபிஷேகம் பண்ணி இஸ்ரவேலுக்கே ராஜாவாக தேவன் உயர்த்துறதுக்கு அந்த உலக மீட்டிங் காரணமா இருந்தது. நீங்க நினைக்கிறீங்களா ஏதோ தற்செயலா உலகத்துல நடந்த ஒரு மீட்டிங் அதுன்னு? பரத்துல தேவன் அந்த சவுலை உயர்த்தும்படியாக தேவன் நிச்சயித்திருந்த ஒரு மீட்டிங் தான் அது. அது மாத்திரமா, இளம் வாலிப டீனேஜ் பிள்ளை தாவீது, அவன் வாழ்க்கையில அவன் ஒரு பெரிய ராட்சசனை சந்திச்சான். அவன் பேரு என்ன தெரியுங்களா? கோலியாத். இவன் நினைச்சான் அந்த கோலியாத்தை நம்ம எப்படி வீழ்த்த போறோம்னு. நம்பிக்கையோடு, தேவன் பேரில் நம்பிக்கையோடு முன் சென்றான். கர்த்தர் எந்த ஆபத்தா வந்ததோ அந்த ஆபத்தே அந்த யுத்தத்துல அவன் ஜெயித்து அவன் வாழ்க்கையில உயர அந்த ஒரு சந்திப்பை தேவன் மாற்றிட்டாரு. அவன் வீழ்ச்சிக்கு வந்த சந்திப்பு அவன் வெற்றிக்கு காரணமாக மாறிவிட்டது. இப்படி பைபிள்ல ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா தேவன் ஒரு உன்னத சந்திப்பை கொடுத்தார். எஸ்தர் என்ற ஒரு சாதாரண பெண்மணியை குறித்து சொல்லுகிறேன். அந்த சாதாரண ஏழை பெண்மணி எஸ்தருக்கு திடீரென்று தேவன் ராஜாவின் கண்கள்ல தயவு கிடைக்க செய்து அவளை ஒரு ராஜாத்திய ஆண்டவர் உயர்த்திட்டாரு. இப்படி பலர் பைபிள்ல இருக்கிறாங்க தயவு பெற்றவங்க. கணவரை இழந்த ரூத் என்பவளுக்கு ஒரு மனிதன் போவாஸ் என்பவனோடு ஒரு சந்திப்பு ஏற்பட்டது பாருங்க. உடனே அந்த மகன் போவாஸ் அவளை ஏற்றுக்கொண்டு அவளுக்கு ஒரு மறுவாழ்வு கொடுத்தார். இத்தனை பேரை பற்றி உங்களுக்கு சொன்னனே, நீங்களும் இந்த சீசன்ல தேவனிடத்திலிருந்து ஒரு உன்னத சந்திப்பை நீங்கள் எதிர்பார்க்க வேண்டும். கிறிஸ்துமஸ் காலம்னா அதுதான், அதை தான் தேவன் செய்தார். 400 ஆண்டுகளாக மக்களுக்கு மல்கியாலிருந்து மத்தேயு வரை உன்னத சந்திப்புகள் நடைபெற்றதாக வெளியரங்கமாக இல்லை. கர்த்தர் நிச்சயம் கிரியை செய்து கொண்டிருப்பார். ஆனா மக்களுக்குள்ள எங்களை தேவன் சந்திக்க மாட்டாரா, ரட்சகர் வரமாட்டாரா, மெசியா வரமாட்டாரா, எங்களை காப்பாற்ற மாட்டாரான்னு அந்த ஏக்கம் துடிப்பு இருந்துகிட்டே இருந்தது. திடீரென்று ஒரு சந்திப்பு வந்தது. எப்படி? சகரியா எலிசபெத் என்ற ஒரு குடும்பத்துக்கு குழந்தையே இல்லை. எவ்வளோ நாள் ஜெபம் பண்ணிட்டாங்க. கணவன் மனைவியா சேர்ந்து ஜெபம் பண்ணியிருப்பாங்க. எத்தனை பேர்கிட்ட போய் சொல்லியிருப்பாங்க எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு. அப்போ அந்த நேரத்தில் சகரியா ஆலயத்துல நின்று ஊழியம் செய்து அந்த தூபத்தை காட்டி கொண்டிருக்கும் போது திடீரென்று ஒரு தேவதூதன் அவனுக்கு முன்பாக தோன்றினான். அவனால அவன் கண்ணையே நம்ப முடியல பாருங்க. அந்த தேவதூதன் வந்து சகரியாவை பார்த்து சொன்னான், சகரியா, கர்த்தர் உன் ஜெபத்தை கேட்டார், உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும், அவனுக்கு யோவான் என்று பெயரிடுவாயாக என்று எல்லாம் சொல்லிட்டு போயிட்டார். அவனால நம்பவே முடியல இந்த தேவதூதன் சொன்னதை. அவன் ஓடி போய் தன் மனைவிக்கு அதை தெரியப்படுத்துகிறான். ஏற்ற வேளை வந்தது. அந்த பெண்மணி சகரியாவுடைய மனைவி எலிசபெத், அவள் கர்ப்பவதி ஆகி ஒரு பிள்ளையை பெற்று எடுத்தா. அவங்க வாழ்க்கையில பாருங்க, இந்த தேவதூதன் வந்து சந்தித்தது எவ்வளவு பெரிய ஒரு உன்னத சந்திப்பு. இன்று கூட நேயர்களே, நான் உங்களுக்கு பேசும்போது பாரத்தோடு இந்த வார்த்தையை பேசுகிறேன். நீங்க யாரு, என்ன என்ன கனவுக்காக, திட்டங்களுக்காக, எதிர்காலங்களுக்காக நீங்க முயற்சிகள் எடுத்துக்கொண்டு இருக்கிறீங்களோ, ஒருவேளை ஒரு ஆபீஸ்ல ஒரு பாஸா கூட இருக்கலாம், உங்களை விட மேல் அதிகாரியா இருக்கலாம். அவர் கண்கள்ல மாத்திரம் எனக்கு தயவு கிடைத்தால் என் வாழ்க்கையில ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு நான் போக உதவியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இந்த கிறிஸ்மஸ் மாதத்துல, இந்த கிறிஸ்மஸ் சீசன்ல நம்மையே சந்திக்க உலக ரட்சகரை தேவன் அனுப்பினார்ல, அவர் என்ன தெரியுமா பண்ணுவாரு? உங்களுக்காக இந்த பிளெஸ்ஸிங்கை இந்த காலத்துல கட்டளையிடுவார். சரி, இது உலகத்துல ஒரு மனிதனோடு உங்களுக்கு நடக்கிற ஒரு சந்திப்பு. ஆனா தேவன் மனுஷனுக்காக வச்சிருக்கிற ஒரு பெரிய உன்னத சந்திப்பு என்ன தெரியுங்களா? அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இன்னொரு ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன், அதே லூக்கா புஸ்தகத்திலிருந்து கவனிங்களேன். 2ஆம் அதிகாரம் 31, 32வது வசனம். தேவரீர் சகல ஜனங்களுக்கும் முன்பாக ஆயத்தம் பண்ணின உம்முடைய இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது. இதை சிமியோன் என்ற ஒரு வயது சென்றவர் சொல்லுகிற வார்த்தை. இப்படிப்பட்ட சிலர் தேவாலயத்துல ஜெபம் பண்ணிட்டு இருந்தாங்க. எப்போ உலக ரட்சகர் வருவார், எப்போ அந்த உன்னத சந்திப்பு நடக்கும், அந்த கிறிஸ்மஸ் காலம் எப்போ நிறைவேறும் என்று இவங்கெல்லாம் ஜெபம் பண்ணிட்டு காத்திருந்தாங்க. அப்ப அந்த இயேசுநாதரை அந்த தகப்பன் யோசேப்பும் மரியாளும் தூக்கி சுமந்தபடியே ஆலயத்துக்கு வந்தார்கள். அந்த குழந்தையை இந்த சிமியோன் பார்த்தார். அவர் பார்த்துட்டு இந்த வார்த்தைகளை அவர் சொல்றார். அவர் என்ன சொல்றாரு? எல்லா ஜனங்களுக்கும் என்ன ஒரு சந்தோஷம் பாருங்க, வரப்போகுதுல இன்னும் கிறிஸ்மஸ், இன்னும் சில நாட்கள்ல அந்த கிறிஸ்மஸ் வந்து ஏதோ ஒரு குறிப்பிட்ட மதத்துக்காக இல்லை, எல்லா ஜனங்களுக்கும் தேவன் கொடுக்கிற ஒரு உன்னதமான சந்திப்பு தான் இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதுக்கு அடுத்தது அவர் சொல்றாரு, இந்த இரட்சணியம் மனுக்குலத்தை காப்பாற்ற தேவன் கொடுக்கிற இந்த சந்திப்பை எனக்கும் தேவன் கொடுத்தாருன்னு அவருக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. இன்று தேவன் உங்களுக்கு அந்த சந்திப்பை கொடுக்க விரும்புகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாங்க அந்த உன்னத சந்திப்பு. உங்க வாழ்க்கையில இந்த உலகத்துல நீங்க சந்திக்கிற பல மக்கள், பல ஆசீர்வாதங்களை நீங்க எல்லாம் ஏக்கத்தோடு எதிர்பார்த்துட்டு இருக்கலாம். ஆனா தேவனுக்கு ஒரு பெரிய ஏக்கம் இருக்கு. அது என்ன தெரியுங்களா? என் மகன், என் மகள், என்னை விட்டு தூரம் இருக்கிற இந்த பிள்ளை என்னுடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை அவன் அவள் சந்திப்பாளா என்று தேவன் இன்றும் ஏங்கிக் கொண்டிருக்கிறார். உங்க வாழ்க்கையில நீங்க எத்தனை மனிதர்களை சந்திச்சு நீங்க சந்தோஷம் அடையலாம். எல்லாவற்றுக்கும் மேல நீங்க சந்திக்க வேண்டிய ஒருவர் யார் தெரியுங்களா? அந்த உன்னத சந்திப்பு அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, ஜீசஸ் கிரைஸ்ட். பைபிள்ல யோவான் 1ஆம் அதிகாரத்துல பார்க்கிறோம், அவர் தன்னுடைய சொந்தமான ஜனங்கள் நடுவே வந்தார். ஆனா அவர் சொந்தமானவர்களோ இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவில்லை.
எத்தனை பேர் அவரை விருப்பமா சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டார்களோ, அந்த சந்திப்பை அவங்க ஏற்றுக்கொண்டார்களோ, அத்தனை பேருக்கும் தேவனுடைய பிள்ளைகள் ஆகும்படியான ஒரு அதிகாரத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுத்தார். தேவன் உங்களை சந்திக்க விரும்புகிறார். நீங்க அவரை சந்திக்க ரெடியா? இயேசுநாதர் மூலமா நீங்க தேவனை போய் சந்திக்க முடியும். இன்று கூட நீங்க அப்படி ஜெபிக்கலாம். இந்த கிறிஸ்துமஸ் மாதத்துல நீங்க அப்படி ஜெபிக்கலாம். ஆண்டவரே, எனக்கு ஒரு உன்னத சந்திப்பை ஏற்படுத்த மாட்டீரா? என் தனிமையை போக்க மாட்டீரா? எனக்கு நல்ல நட்புறவுகளையும் உறவுகளையும் ஏற்படுத்த மாட்டீரா என்று நீங்க ஜெபிக்கலாம். அதோடு கூட நான் உங்களை சந்திக்க விரும்புகிறேன் அப்படின்னு இந்த வார்த்தையை சொல்லி பாருங்களேன். ஏசப்பா, நீங்க தான் ஏசப்பா எனக்கு அந்த உன்னத சந்திப்பு, இந்த உலகத்துல இருக்கிறதெல்லாம் காட்டிலும் ஒரு பெரிய சந்திப்பு நீங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணி பாருங்க. ஒரு பெரிய அற்புதம் உங்க வாழ்க்கையில நடக்கும். இப்பொழுதே கண்களை மூடிக்கொள்ளுங்கள். உங்களுக்கு அந்த உன்னத சந்திப்பு ஒரு பிளெஸ்ஸிங்கா வரும்படியாய் நான் ஜெபிக்க போகிறேன். அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த வேளையில கூட யாரெல்லாம் தனிமையில இருக்கிறார்களோ, எனக்கு யாருமே இல்லையே, எனக்கு ஒரு ஏற்ற வாழ்க்கை துணை இல்லையே, நான் தனிமையில இருக்கிறேனே, என்னை புரிந்து கொள்வதற்கு யாருமே இல்லையே அப்படின்னு சில மக்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இப்பொழுது சில மனிதர்களால் ஏமாற்றப்பட்டவர்கள், மனிதர்களால் ஒதுக்கப்பட்டவர்கள், தீங்கை சந்தித்தவர்கள், அப்பா அப்பேற்பட்ட பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். யாரோ சிலர் ஆண்டவரே இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது, இந்த மனிதனை நான் நம்பினனே, இந்த உறவை இந்த நட்பை நான் நம்பினனே, ஆனா என் வாழ்க்கையில ஐயோ என்னை காயப்படுத்தி விட்டார்களே என்று மனிதர்கள் நிமித்தம் பாதிக்கப்பட்ட சிலர் இப்பொழுதே அவர்கள் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கர்த்தாவே, அப்பேற்பட்ட பிள்ளைகளுக்கு, காயப்பட்ட பிள்ளைகளுக்கு, மனிதர்களால், உறவுகளால், புரிந்து கொள்ளாத பந்தங்களால் காயப்பட்ட மனிதர்களுக்கு ஆண்டவர் இயேசு ஒரு உன்னத சந்திப்பை ஏற்படுத்துவீராக. எப்படி யோசேப்பு தன் சொந்த குடும்பத்தினால் காயப்படுத்தப்பட்டு அவன் அந்த இடத்தில் தனிமையில் இருந்தபோது அவனை தேடி ஒரு உன்னத சந்திப்பு, ராஜாவே வா உன்னை பார்க்க வேண்டும் என்று சொன்னாரோ, அதே போல ஆண்டவரே எனக்கு யாருமே இல்லைங்க, என்னை புரிந்து கொள்ள யாருமே இல்லைங்க என்று தனிமையில இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு தேவன் ஒரு சந்திப்பை, ஒரு நல்ல உறவுகளை, நல்ல வாழ்க்கை துணையை, எதிர்காலத்தை நீர் ஏற்படுத்தி கொடுக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. எல்லாவற்றுக்கும் மேலாக குறிப்பாக இந்த உலக இரட்சகர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சந்திக்காத மக்களுக்காக, இயேசுவை புரிந்து கொள்ளாதவர்களுக்காக, அவருடைய அன்பை இன்னும் ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஐயா. ஒருவேளை இந்த கிறிஸ்துமஸ் மாதங்கள்ல மத கோட்பாடுகளை எல்லாம் நிறைவேற்றி விட்டு இயேசுவை விட்டு தூரம் இருக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி நீர் பார்ப்பீராக. இப்பொழுதே அந்த அறையில சுவாமி உம்முடைய தெய்வீக சமூகத்தை அவர்கள் உணரும்படியாக ஜெபிக்கிறேன். அப்பா, எங்கே உட்கார்ந்து என் சத்தத்தை கேட்டுக்கொண்டு என்னை பார்த்து கொண்டு இருக்கிறார்களோ அந்த இடத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சமூகம், உம்முடைய பிரசன்னம் அப்பா அப்படியே அந்த அறை முழுவதையும் நிரப்பும்படியாக நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. அவர்கள் உம்முடைய சமூகத்தை உணர்வார்களாக. தேவனே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவர்களுக்காக நிரந்தர ஒரு இரட்சகராக, ஒரு ஆசீர்வாதமாக, ஒரு நண்பனாக, ஒரு உறவினராக, தகப்பனாக நீர் உம்முடைய குமாரன் இயேசுவை கொடுத்தீர் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டு இயேசுவையே அவர்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளட்டும். தேவன் அவர்களை சந்திக்க வந்தார், அதுதான் இந்த கிறிஸ்துமஸ் மாதத்தின் பொருள் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள தேவன் நீர் உதவி செய்வீராக. இப்பொழுதே ஆண்டவரே, அநேக மக்களுக்கு வருகிற நாட்கள்ல அவங்க லைஃபுக்கு வேண்டிய சில மனிதர்கள், சில ஊழியர்கள், சில சர்ச் சபைகள், சில நல்ல நட்புறவுகளை கர்த்தர் நீர் கட்டவிழ்கிறதற்காக நன்றி சுவாமி. நீர் அப்படி செய்வதற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறேன் இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். நேயர்களே, என்ன இந்த வேளையில நம்பிக்கையோடு இருக்கிறீங்களா? அடுத்தது என்ன எதிர்பார்க்க வேண்டியதுதான்? உங்க லைஃப்ல தேவன் உங்களுக்காக வைத்திருக்கிற உன்னத சந்திப்பு உங்களை வந்து சந்திக்க தான் போகிறது. எதிர்பார்ப்போட இருங்க. மீண்டும் உங்களை அடுத்த வாரம் இந்த ஸ்பெஷல் மாசத்துல நான் சந்திக்க விரும்புகிறேன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தெய்வீக தொடுதல். நான் உங்கள் தொகுப்பாளர் Pas Christo Emmanuel.